பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே இனியா ஈஸ்வரி கிட்ட, பாட்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அப்பா வேற இனி கண்டிப்பாக நம்மளை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாட்டி அப்பாவோட மனசை இப்படி மாற்றிட்டீங்க அப்படின்னு இனியா கேட்குறாங்க. அதுக்கு ஈஸ்வரியும், நான் இப்படியெல்லாம் கோபி கிட்ட பேசலன்னா மறுபடியும் ராதிகாவும் மையுவும் தான் முக்கியம்னு அந்த வீட்டில் போய் நிற்பான் கோபி. அது மட்டும் இல்லை, இந்த மையுவோட பிறந்த நாளைக்கு பிரேஸ்லெட் வாங்கணும், பெரிய கிஃப்டெல்லாம் கொடுக்கணும்னு கோபி ரொம்பவே பெரிய திட்டம் போட்டுட்டு இருந்தான். அது எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக தான் எல்லாரையும் இங்கே கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ பாத்தியா, கோபி கோயிலில் வச்சு சொல்லிட்டான் கண்டிப்பாக நம்மளெல்லாம் விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு. என்ன ஆனாலும் சரி, இந்த ராதிகா வந்து கூப்பிட்டாலும் மயு வந்து என் அப்பா தான் வேணும்னு சொல்லி இங்கே கோபியோட மனசை மாற்றணும்னு நினச்சாலும் யார் என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக கோபி மனசு மாறி இனி ராதிகா வேணும் மயு வேணும்னு அந்த வீட்டு பக்கமே போக மாட்டான். உன் அப்பா கோபி இனி நம்ம வீட்டில் தான் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம், பார்த்துக்கிட்டே இரேன் அப்படின்னு சொல்லும்போது, பாட்டி நீங்கள் இப்படிலாம் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை, நம்ம வீட்டில் தானே பாட்டி இனி அப்பா இருப்பாங்கன்னு சொல்ல, எல்லாமே நல்லதாக தான் இனியா நடக்கும், நீ கவலைப்படாத, அந்த கோபியை ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ விட்டுருவனா என்ன அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும் இனியாவும். ரொம்ப சந்தோஷமாக கோபியை கூட்டிகிட்டு ஈஸ்வரி, இனியா, செழியன்னு எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. ஆனால் கோவத்தில் இருந்த பாக்கியலட்சுமி எதையுமே கண்டுக்காம யாரையுமே கண்டுக்காம அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்க உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க, என்ன பாக்கியா இதெல்லாம், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், மூணு நாள் கழிச்சு வீட்டுக்கு வந்திருக்கோம், நீ என்ன எங்களை வாங்கன்னு உள்ள கூட கூப்பிடாம நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்க, அத்தை இது என் வீடு, எனக்கு பிடிக்காதவங்களாம் இந்த வீட்டில் இருக்கும்போது நான் ஏன் த உங்களையும் உபசரிக்கணும், உங்களுக்கு உங்கள் பையன் முக்கியம், வெளியிலலாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கிறீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்கத்த, மற்றவங்கள பற்றி தான் நீங்கள் யோசிக்க மாட்டீங்களே அப்படின்னு பாக்கியா ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபியும், என்ன பாக்கியா இப்படி சொல்லிட்ட, நான் உனக்காகவும் தான் கோயிலில் போய் வேண்டுதல் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வந்திருக்கேன், அடுத்த வருஷம் நீ நான் பசங்க அம்மான்னு எல்லாருமே ஒன்று சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரணும் பாக்கியா அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா, நீ இந்த முறை வராமல் இருந்துட்ட, இருந்தாலும் ஹோட்டல் முக்கியம்னு நீ எடுத்த முடிவும் சரிதானே அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா சொல்கிறாங்க, நான் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கோயிலுக்கு போகணுமா, எதுக்காக அப்படி போகணும், எனக்கு என் குடும்பத்தில் உள்ளவங்க இருக்காங்க, நீங்கள் யாரு நான் உன் கூட உங்கள் கூட வர்றதுக்கு, ஆமாம் என்னது இது, இத்தனை நாள் ஆச்சு, நீங்கள் தான் இப்போ நல்லா குணமாயிட்டீங்களே, உங்கள் அம்மா கூட வெளியில் கோயில் வரைக்கும் போகிறீங்க, உங்கள் பொண்ணுக்காக அவ்வளோ தூரம் காலேஜுக்கெலாம் போயிட்டு வரீங்க, ஆனால் பக்கத்தில் இருக்க ராதிகா வீட்டுக்கு போகாமல் எதுக்கும் எதுக்காக இன்னும் இங்கேயே இருந்துட்டு இருக்கீங்க, மறுபடியும் எனக்கு ஏதாவது பிரச்சனை செய்யலாம்னு நினைக்கிறீங்களா, எத்தனை முறை சொல்லியும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்லேயே இருக்கிறோமேன்ற எண்ணம் கொஞ்சம் கூட உங்களுக்கு வரவே வராதா, பேசாமல் ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பி போங்க, இந்த வீட்டில் இருந்து நீங்கள் சந்தோஷமாக இருந்த வரைக்கும் போதும், உங்களுக்கு நான் சமைச்சு கொடுத்து உங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குற வேலை இனிமேல் எனக்கு தேவையில்லை, உங்கள் அம்மா தான் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்களாவது மனசெல்லாம் மாற்றிக்கிட்டு பேசாமல் வேணும்னா உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு ராதிகா வீட்டுக்கே போங்க, ராதிகாவோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, அது கூடனே கோபியும், ஏன் ராதிகாவும் மையவும் நல்லா தானே இருக்காங்க, நான் கோயிலுக்கு போகும்போது கூட அவங்க கிட்ட சொல்லிட்டு தானே போனேன். அது மட்டும் இல்லாமல் நான் அங்கே இருக்கும்போதெல்லாம் ராதிகாவுக்கு என் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அனுப்பிட்டு தான் இருந்தேன். அப்புறம் எதுக்கு ராதிகா இப்படியெல்லாம் முடிவெடுத்தா அப்படின்னு ரொம்ப கோவமாக கோபி கேட்க, அதுக்குடனே செல்வி சொல்கிறாங்க, கோபி சார் நீங்கள் மறுபடியும் அவங்கள பார்க்க போக மாட்டீங்க, நீங்கள் வேண்டவே வேண்டான்னு ராதிகா மையுவை கூட்டிகிட்டு வீடெல்லாம் காலி செஞ்சுட்டு போயிட்டாங்க. ஏன் சார் இது கூடவா தெரியாது? ராதிகா தான் வேணும்னு அவங்க குடும்பத்தில் தானே சார் நீங்கள் இருந்தீங்க. இப்போ உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்களும் வேண்டான்னு நீங்கள் முடிவெடுத்துட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்ட உடனே கோபிக்கு அப்போ தான் தெரியுது ராதிகா மையுவை கூட்டிகிட்டு வீடெல்லாம் காலி பண்ணிட்டு இங்கேருந்து போயிட்டாங்கன்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு கோபி. ஆனால் இதை கேட்ட உடனே இனியா இங்கே செழியன் ஈஸ்வரின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன பாக்கியா செல்வி என்ன சொல்றா, உண்மையாவே அந்த ராதிகா வீடெல்லாம் காலி பண்ணிட்டு போயிட்டாலா என்ன? இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கோபி. அடிக்கடி நம்ம வீட்டுக்கு உன்னை பார்க்கணும்னு அந்த ராதிகா வரும்போதெல்லாம் எப்பதான் இந்த ராதிகா உன்னை விட்டு பிரிஞ்சு போவாளோன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தான் ராதிகா தெளிவான முடிவெடுத்திருக்கா கோபி. இனி நீ ராதிகாவை பத்தியும் அந்த மயுவை பத்தியும் யோசிக்க வேண்டாம். அதான் அவளே நீ வேண்டான்னு பிரிஞ்சு போயிட்டாளே, இனி நீ சந்தோஷமா பாக்கியா வீட்டில் இருக்கலாம். இப்படிலாம் நடக்கணும் தானே நான் ஆசைப்பட்டேன். சீக்கிரமாவே அந்த ராதிகா உனக்கு டிவோர்ஸ் எல்லாம் கொடுத்துருவா. நீ இனி அந்த பக்கம் ராதிகா வேணும்னு போக வேண்டிய அவசியமே இல்லை. என் பையன் என் பேச்சை கேட்டுக்கிட்டு பாக்கியா வீட்டில் தான் நிம்மதியாக இருக்க போறான் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியா சொல்றாங்க, அத்தை உங்களுக்கே இப்படிலாம் பேச கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை? யாரை பிரிக்கணும்னு நினைச்சீங்க? உங்க பையனையும் உங்க மருமகளையுமா? என் வாழ்க்கையில தான் இப்படி என்ன அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இந்த பாக்கியாவுக்கு எதுவுமே செய்ய தெரியாது, கிச்சனை விட்டு வெளியில வந்தா பாக்கியாவுக்கு உலகம்னா என்னன்னே தெரியாதுன்னு என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க உங்க பையன் கூட சேர்ந்து. இப்போ என்னடானா ராதிகாவோட வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செய்யறதுக்கு அப்போ நீங்க இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்கீங்களே அத்தை, இதெல்லாம் சரியா? ஏன் கோபி உங்க அம்மாவோட பேச்சை கேட்க வேண்டிதான். அதுக்காக ராதிகா இங்கேருந்து வீட்டை காலி செஞ்சது கூட தெரியாம இப்படியா இருப்பீங்க? இந்த ராதிகா கூட வாழணும்னு தானே எங்கள் குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சு போனீங்க, இந்த குடும்பத்தையே அவமானப்படுத்துனீங்க. உங்கள் அப்பா உங்கள் மேலே கோவப்பட்டு பேசாமல் இருந்ததுக்கு காரணமும் நீங்கள் ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்காக தானே. இப்படியெல்லாம் ஆசை ஆசையாக ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வாழ்க்கையில் இப்படி ஒரு மன வேதனையை கொடுத்துருக்குறீங்களே, அப்புறம் எதுக்காக நீங்கள் ராதிகாவை கல்யாணம் பண்ணணும்? இதனால தான் நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமா ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். எனக்கு எப்படி மன வேதனையை கொடுத்து கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் என் வாழ்க்கையில் நீங்கள் இருந்தீங்களோ அதே மாதிரி ராதிகாவோட வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டீங்கல்ல. மயுவை கூட்டிட்டு ராதிகா இப்போ எங்கே போயிருக்காங்கன்னு கூட தெரியல. இப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வேணுமா? நீங்கள் எதுக்காக உங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க? பேசாம ராதிகா கூட தான் வாழணும்னு சொல்லி ராதிகா தான் முக்கியம்னு அவங்க எங்க இருக்காங்கன்னு போய் தேடி ஒன்று சேர்ந்து வாழ்ற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு என் வீட்டிலேயே இருந்து பிரச்சனை செய்யலாம்னு நினைக்கவே நினைக்காதீங்க. என்னைக்கா இருந்தாலும் அத்தை கோபி என் வாழ்க்கையில வரவும் முடியாது, கோபியை நான் ஏத்துக்க போறதும் இல்லை. அதனால உங்க பையனை இப்பவே கிளம்ப சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நான் எனக்காக ஒரு முடிவு எடுக்க வேண்டியதா போயிடும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமா பாக்கியா சொல்றதை கேட்டு ஈஸ்வரி சொல்றாங்க.
கோபி, இந்த பாக்கியா பேசுகிற எதையுமே கேட்காத. ராதிகாவுக்கே இவ்வளோ திமிரு இருக்கும்போது நீ வேண்டான்னு அவ ஒரு முடிவெடுக்கும் போது நீ எதுக்காக ராதிகாவை தேடி ராதிகாவை தேடி போகணும்? ராதிகா எங்கே போனா உனக்கு என்ன? நீ தான் முக்கியம்னு ராதிகா நினச்சிருந்தா கண்டிப்பாக ராதிகா உன்கிட்ட சொல்லியிருப்பா. இல்லை ராதிகா உன்னை வந்து பார்த்து பேசி எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஒரு முடிவெடுத்திருப்பா. நீ வேண்டாம் தானே ராதிகா வீட்டையே காலி பண்ணிட்டு போயிருக்கா. அவ போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட இதெல்லாம் சொன்னாலா என்ன? உன் மேல கொஞ்சம் கூட அந்த ராதிகாவுக்கு மதிப்பும் மரியாதையும் இல்லை கோபி. அப்புறம் நீ எதுக்காக ராதிகாவை பத்தி யோசிக்கணும்? ராதிகா அவ பொண்ணு மயுவை தனியாவே பாத்துக்கணும்னு நினைக்கிறா. அவ வாழ்க்கையில நீ வேண்டான்னு நினைச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ராதிகா தான் வேணும்னு ராதிகாவை நீ தேடி போனன்னா கண்டிப்பா ராதிகா உன்னை மதிக்கவும் மாட்டா. அந்த வீட்டில் உனக்கு கண்டிப்பா எந்த விதமான மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது கோபி. அதனால நீ எப்பயுமே என்னை பிரிஞ்சு போக மாட்டேன்னு கோயிலில் வச்சு என்கிட்ட சொல்லியிருக்க. என்னை மட்டும் நீ பிரிஞ்சு போனேன்னா, அம்மா பேச்சை கேட்காம நீ ராதிகாவுக்காக ஏதாவது ஒரு முடிவெடுத்தன்னா அப்புறம் அம்மா என்னைக்குமே உன் முகத்துல முழிக்கவே மாட்டேன் கோபி, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க ஈஸ்வரி. அதுக்குடனே பாக்கியாவும், அத்தை நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு த. அது மட்டும் இல்லாம கோபியோட மனைவினா அது ராதிகா தான். மயு எத்தனை நாள் தெரியுமா கோபியை பார்க்கணும்னு நினச்சி இந்த வீட்டுக்குள்ளே வர பயந்துக்கிட்டு மயு இங்கே மயு வந்து கோபியை பார்க்காமே இருந்திருக்கா. எப்படி இனியாவுக்கு கோபி அப்பாவா இருக்காரோ அதே மாதிரி தானே மயுவும் தன்னுடைய அப்பா தான் கூட இருக்கணும்னு நினைப்பா. இதுல என்ன பெரிய தப்பு இருக்குன்னுட்டு இப்படி ஒரு குடும்பத்தையே பிரிக்கணும்னு திட்டம் போட்டுட்டு இருக்கீங்க. உங்க பையன் கோபி இந்த வீட்டுல இருக்கிறதால எனக்கு இந்த வீட்டுல இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லத்த. எப்ப பார்த்தாலும் கோபிக்கு அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு ஏதோ கோபிக்கு நான் தான் மனைவி மாதிரி என்னையே அவருக்காக சமைக்க சொல்லிட்டு இருக்கீங்க. எத்தனை நாள் தான் இதெல்லாம் பொறுமையா நான் பொறுத்துட்டு இருக்க முடியும்? ஹோட்டலையும் பார்த்துக்கிட்டு உங்க மன வேதனையிலிருந்து உங்களை வெளியில கொண்டு வர்றது தான் என்னுடைய வேலையா இருக்குதே தவிர்த்து இப்போ உங்க பையனையும் வேற கவனிக்க சொல்றீங்க. டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க பையன் கோபி எதுக்காக என் வீட்டில் இருக்கணும்? இதெல்லாம் தப்புன்னு உங்க யாருக்கும் புரியவே புரியாதா அப்படின்னு சொல்ல உடனே செழியனும், அம்மா என்னம்மா கோயிலுக்கு போயிட்டு எவ்வளோ சந்தோஷமா வீட்டுக்கு வந்திருக்கோம், மறுபடியும் ஏமா அப்பாவை ராதிகா வீட்டுக்கு போக சொல்றீங்க? அதான் ராதிகா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்களே. அப்பா முக்கியம்னு நினைச்சிருந்தா அவங்க அப்பா கிட்ட பேசியிருப்பாங்க, அப்பாவை நம்ம வீட்டுல இருந்து கூட்டிட்டு போக முயற்சி செஞ்சிருப்பாங்க. அதை செய்யாம அப்பா வேண்டான்னு சொல்லி தானே முடிவெடுத்து அவங்க வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு மயுவையும் கூட்டிட்டு கிளம்பியிருக்காங்க. மறுபடியும் எதுக்குமா அப்பா ராதிகாவை தேடி போகணும்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்பா வேண்டான்னு நினைச்ச ராதிகாவும் அப்பாவுக்கு வேண்டவே வேண்டாம். இந்த வீட்டுக்கு அப்பா வந்ததுக்கு அப்புறமா தாம்மா இனியா நான் வீட்டில் உள்ள எல்லாருமே ஏன் பாட்டி கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மறுபடியும் ஏமா இப்படி பிரச்சனையை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே பாக்கியா சொல்றாங்க, டே செழியா வாயை மூடுடா, உனக்கு உன் அப்பா தான் முக்கியன்ற பாசத்துல பேசிட்டு இருக்க. ஆனா நான் ராதிகாவோட வாழ்க்கையை நினைச்சு பேசிட்டு இருக்கேன். எத்தனையோ சொல்லியிருக்கீங்க, ராதிகாவால தான் என் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, என் வாழ்க்கைக்கு இடையில ராதிகா வந்து கோபியை பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு. அதுவும் நல்லது தான். இந்த கோபி ராதிகாவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்குள்ளே உள்ள திறமையே வெளியில் வந்திருக்கு. நான் யாருன்றதே நான் தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஹோட்டலோட ஓனராக இருக்கேன். சாதிச்சு காட்டணும் அப்படின்ற எண்ணமும் எனக்குள்ளே வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் உங்கள் அப்பா எனக்கு என்ன வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவை கல்யாணம் பண்ணது தான் காரணம். இப்போ எனக்கு தன்னம்பிக்கை இருக்குது, தனியாக நின்று என்னால் உழைக்க முடியும். உங்கள் அப்பாவோட எந்த உதவியும் எனக்கு வேண்டவே வேண்டாம். அதனால் டிவோர்ஸ் பண்ண உங்கள் அப்பா, அதாவது இந்த கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. என் வீட்டில் இருக்க உங்கள் அப்பாவுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்குது, இல்லை என்னதான் உரிமை இருக்குது? உங்களுக்கு அப்பானா உங்களை அவர் தாராளமாக பார்க்கட்டும், செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செய்யட்டும். ஆனால் எனக்கும் கோபிக்கும் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அப்புறம் எதுக்காக கோபி என் வீட்டில் இருக்கணும்? அதுதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ கோபியால் என் வாழ்க்கை தான் இப்படி ஆச்சுன்னு பார்த்தா ராதிகாவும் கோபி வேண்டான்னு தனியாகவே இருக்க மையுவை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்ருக்காரு இந்த கோபி. இன்னும் இந்த கோபியை நீங்கள் எல்லாரும் நம்பிட்டு இருக்கீங்க. அதை பார்க்கும்போது தான் மனசு வேதனையாக இருக்குது. கோபி, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டேன். உங்கள் அம்மா தான் உங்கள் அம்மா பேச்சை தான் கேட்பேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு இந்த வீட்டிலேருந்து கிளம்புங்க. ராதிகா தான் உங்கள் மனைவி, அந்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கணும், புரியுதா இல்லையா அப்படின்னு வீட்டில் பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்கு. அந்த சமயம் எழில், அமிர்தா, நிலான்னு மூணு பேருமே பாக்கியாவையும் ஈஸ்வரியவும் பார்த்துட்டு போகிறதுக்காக வீட்டுக்கு வராங்க. எழில் சொல்கிறாரு அமிர்தா கிட்ட, எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க, என்னையும் கூப்பிட்டாங்க, நம்ம இப்போ போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்த ஈஸ்வரியை பார்க்கறதுக்காக எழில் வர வீட்டில் பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. பாக்கியா ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே எழிலும் அமிர்தாவும் கேட்குறாங்க. உடனே எழில் வீட்டுக்கு வந்த உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா எழில், உங்கள் அம்மா பாக்கியா என்ன பேச்சு பேசுகிறான்னுட்டு, உங்கள் அப்பா கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதாமா. நானே எனக்கு என்னாகுமோ ஏதாகுமோ, உங்கள் தாத்தா மாதிரி என்னைக்கு உங்களெல்லாம் விட்டு பிரிவணும்னு இருக்கேன். அது வரைக்கும் என் பையன் என் கூடயே இருக்கட்டும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தா அதுக்கு கூட முடியாதுன்னு சொல்லி உங்கள் அப்பா கோபியை வெளியில போக சொல்கிறா பாக்கியா. நீ ஏன் பாக்கியாவை கேள்வி கேளு அப்படின்னு சொல்லும்போது எழில் சொல்றாரு, என்ன பாட்டு இதெல்லாம், இது அம்மாவோட வீடு, யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு அம்மா தானே முடிவெடுக்கணும். நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க, அம்மா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? இப்பதான் அம்மா கொஞ்ச நாளா நிம்மதியா இருக்காங்க. அதுவும் இந்த அப்பா செஞ்ச பிரச்சனையில இருந்து வெளியில வர அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றதை நீங்க மறந்துட்டீங்களா? நம்ம குடும்பத்துக்காக ஒவ்வொன்றையும் என் அம்மா பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஏன் தாத்தா நம்மளை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த குடும்பத்தை எப்படி நடத்துறதுன்னு தெரியாம இருந்தோம். எனக்கும் வேலை இல்லை, செழியனும் பெருசா இந்த குடும்பத்துக்கு எந்த பண ஒரு பணத்தையும் தரல. அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு நாம எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக ஹோட்டல்ல போய் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாங்க. அதையும் ஒன்றும் இல்லாமல் செய்யறதுக்கு அப்பா அந்த ஷெஃப் அனுப்பி எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சாரு. அந்த பிரியாணி ஆர்டர் மூலமாக அம்மாவுக்கு கிடைச்ச ஆர்டர் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போச்சு. அம்மா அங்கே வந்த கஸ்டமர் எல்லாத்துக்கும் திரும்பி பணத்தை கொடுக்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் இந்த அப்பா கோபி தானே. அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா? நம்ம குடும்பத்துக்காகவே உழைச்சிட்டு இருக்க அம்மாவை பற்றி யோசிக்காம நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுத்த இந்த கோபியை எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கீங்க. அம்மா என் ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு அங்கே வசந்த் சார் மூலமாக பிரச்சனை செஞ்சாங்க. ஆனாலும் அம்மாவுக்கு என் மனசு நல்லாவே புரியும். அம்மாவை என்னைக்கும் நான் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டேன். எனக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக அப்பையும் நான் அம்மாவை விட்டு கொடுத்து பேசினேன். அதுக்கும் காரணம் இந்த அப்பா தானே. நானும் அம்மாவும் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு வேலையவும் பார்த்து பார்த்து செய்யறாரு உங்க பையன் கோபி. ஆனா அவர் தான் ரொம்ப நல்லவருன்னு எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்களே, அப்புறம் அம்மா இப்படி பேசாம வேற என்னன்னு பேசுவாங்க? அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் டிவோர்ஸ் ஆயாச்சு. அதுக்கப்புறமும் இந்த கோபி எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? உங்க பையனை பார்த்துக்கணும், பக்கத்துல இருந்தே கவனிக்கணும்னா நீங்க ராதிகா வீட்டுக்குள்ள போயிருக்கணும் பாட்டி. இங்க இருந்துகிட்டு எதுக்காக கோபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மாவுக்கு எவ்வளவோ பிரச்சனை வந்தது, நீங்க யாராவது அம்மாவுக்கு துணையா இருந்தீங்களா? இல்லையே. இப்ப வரைக்கும் எல்லாரும் கோபிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அம்மாவுக்கு தான் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கீங்க. பாட்டி இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, எனக்கு என் அம்மா தான் முக்கியம். என் அம்மா மனசு வேதனைப்பட்டா அதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்க முடியாது. நீங்க எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்களே, உங்களை பார்த்துட்டு போலாமே தான் நிலாவையும் அமிர்தாவையும் ரொம்ப சந்தோஷமா கூட்டிட்டு வந்தேன். ஆனா இந்த வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்பா உங்களுக்கு இன்னுமா புரியல? நீங்க இங்க இருக்கிறது அம்மாவுக்கு சுத்தமா பிடிக்கலப்பா. பேசாம இங்கிருந்து கிளம்பிட வேண்டிதானே அப்படின்னு சொல்ல அதுக்குடனே கோபி சொல்றாரு, எழில் நீ இங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனா எனக்கே தெரியாம நான் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த ராதிகா மையோவையும் கூட்டிட்டு வீடையும் காலி பண்ணிட்டு போயிட்டா. இப்ப நான் ராதிகாவை எங்கன்னு போய் தேடுவேன்? எதுவா இருந்தாலும் என்கிட்ட பேசியிருக்கணும், என்னை வந்து பார்த்துருக்கணும். அதை விட்டுட்டு அவளா ஒரு முடிவெடுத்தா நான் என்னன்னு சொல்றது? எப்படி நான் அவளை தேடி போறது? நான் வேண்டான்னு ராதிகா முடிவெடுத்ததுக்கு அப்புறமா அவளை தேடி போனா அம்மா சொன்ன மாதிரி அந்த ராதிகா, ராதிகாவோட அம்மான்னு யாராவது என்னை மதிப்பாங்களா? அம்மா சொல்றதுதான் சரி. என்ன வேண்டான்னு சொன்ன ராதிகாவும் என் வாழ்க்கையில இனி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு கோபி. அதுக்குடனே எழிலும், நல்லாதான்ப்பா பேசுறீங்க. அம்மாவோட வாழ்க்கையில இருக்கும்போது அம்மாவுக்குன்னு பெருசா நீங்க எதுவும் செஞ்சதும் இல்லை, அம்மாவை சந்தோஷமா வச்சுக்கிட்டதும் இல்லை. அப்படி இருக்கும்போது ராதிகாவுக்கும் இதே தானப்பா செஞ்சிருப்பீங்க. அதனால தான் அம்மா மாதிரி ராதிகா பொறுமையா இல்லாம உங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி இருக்கக்கூடாதுன்னு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. அம்மாவை டிவோர்ஸ் பண்ணீங்க, அப்புறம் கிடைச்ச வாழ்க்கையவாவது ஒழுங்கா வாழணும்ல. மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகாம இங்கேயே இருந்தா அவங்க எத்தனை நாள் தான் பொறுமையா உங்களுக்காக காத்துட்டு இருப்பாங்க? அவங்க எடுத்த முடிவும் சரிதான். அதுக்காக இங்கேயே இருக்கலான்னு நீங்க எடுத்த முடிவுல நாங்க யாரும் ஒத்துக்க முடியாது. பாட்டியோட பேச்சை கேட்டுக்கிட்டு இத்தனை நாள் நீங்க இங்க இருந்த வரைக்கும் போதும். எங்க அம்மாவுக்கு உங்களால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. பேசாம நீங்க எங்க வேணாலும் போங்க, ராதிகாவை தேடி போங்க, இல்ல ஒரு தனியா வீடு எடுத்து தங்கிருங்க. அதை பத்தி நான் யோசிக்க போறதில்ல. ஆனா அம்மாவோட வீட்டுல நீங்க இருக்கக்கூடாது. உடனே நீங்க கிளம்பி தான் ஆகணும். இது உங்க வீடு கிடையாது. இந்த வீடுக்காக மொத்த பணத்தையும் அம்மா கொடுத்துருக்காங்க, ஞாபகம் இருக்குல்ல? அந்த பணத்தையும் ராதிகா கூட சேர்ந்து வாங்கிட்டு தானேப்பா வெளியில போனீங்க. அப்ப நீங்க எங்களை பத்தி யோசிச்சிங்களா? இல்ல இந்த குடும்பத்தை பத்தி யோசிச்சிங்களா? அம்மா எப்படி அந்த பணத்தெல்லாம் ஏற்பாடு செய்வாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்கலையேப்பா. அப்பையும் அம்மாவை அவமானப்படுத்தணும், இந்த வீட்டுல இருந்து அம்மாவை வெளியில போக சொல்லணும் தானப்பா நினைச்சு இந்த வீட்டுக்காக பணத்தெல்லாம் கேட்டீங்க. ஆனா அம்மாவுக்கு நாங்க இருந்தோம்ப்பா. பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து உங்களையும் ராதிகாவையும் வெளியில அனுப்பணும். அதெல்லாம் மறந்துட்டு எப்படிப்பா மறுபடியும் இந்த வீட்டில் ஒண்ணுமே செய்யாத மாதிரி வந்து இருக்கிறீங்க? இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்கணுமா? என்னம்மா நீங்க இவரை போக சொல்லி இப்படி கெஞ்சிட்டு இருக்கீங்க? பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா. டிவோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் எனக்கு பிரச்சனை தரதுக்காக இப்படி என் மாமியார் பேச்சை கேட்டுக்கிட்டு என் வீட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காருன்னு கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா, அவங்களே வந்து இவரை வெளியில போக சொல்லுவாங்க. எத்தனை முறை அசிங்கப்பட்டாலும் இந்த அப்பா மட்டும் என்னைக்கும் திருந்தவே மாட்டேங்கிறாருமா அப்படின்னு வந்த கோவத்துல எழில் ஈஸ்வரியவும் கோபியவும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. கோபிக்கு என்ன பேசுனே தெரியல. ஒரு பக்கம் அந்த ராதிகா என் பேச்சை கேட்காம என்னை பத்தி யோசிக்காம தனியா ஒரு முடிவெடுத்து மயோவையும் கூட்டிட்டு எங்கேயோ கிளம்பி போயிட்டா. இப்போ நான் எங்க போறது? பாக்கியாவை எழிலும் சேர்ந்துக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க. நான் என்னென்ன முடிவெடுக்கிற முடிவெடுக்கிறது? இன்னொரு பக்கம் நான் கோவத்துல வீட்டை விட்டு போனாலும் எங்க அம்மா வேற என்னை பார்க்க மறுபடியும் வராத அப்படி இப்படின்னு பேசுறாங்க. நான் என்னதான் செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஒண்ணுமே புரியாம ரொம்பவே குழப்பத்துல இருக்கிறாரு கோபி. உடனே ஈஸ்வரியும், எழில் நீ உங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு பார்த்தேன், நீ இப்போ சம்பாதிக்கிறனா அதுக்கு காரணமே உங்க அப்பா அவன் ஃப்ரெண்டு மூலமா உனக்கு கிடைச்ச வாய்ப்பால தானே. ஆனால் நீ என்னடானா உங்க அம்மா தான் முக்கியம்னு இந்த பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. நீயும் பாக்கியாவும் திருந்தவே மாட்டீங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம், வீட்டில் இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், பாக்கியா சீக்கிரமாவே மனசு மாறிடுவா, குடும்பமாக எல்லாரும் ஒத்துமையாக இருக்க போகிறோம், எழில் நீயும் குடும்பமாக வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வந்துருவ அப்படின்ற ஆசையில் நாங்கள் எல்லாரும் வந்தோம். ஆனால் நீ என்னடானா பாக்கியா கூட பேசிக்கிட்டு பாக்கியாவோட சேர்ந்துக்கிட்டு நீயும் பாக்கியாவும் என் பையன் கோபியை வெளியில போக சொல்றீங்களே, இப்போ நான் யார்கிட்ட போய் என்னென்ன சொல்றது? என் பையன் கோபி என் கூடயே இருக்கணும்னு நான் நினைக்கிறத ஏன் எல்லாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் இனியாவும் எழில்கிட்ட கேட்குறாங்க, அண்ணே என்னென்ன நீயும் இப்படி பேசிட்டு இருக்க, அம்மா தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னா நீயும் அப்பாவை ஏன்னு ராதிகாவை தேடி போக சொல்ற? ராதிகா வீட்டில் அப்பா இருக்க போய் தான் அப்பாவுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஆச்சு, அப்பா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு, அப்பா நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, அதுக்காகவாது அப்பா நம்ம வீட்டில் தான் இருக்கணும், அப்பாவை நான் பாட்டி இங்கே செழியன் அண்ணன் எல்லாரும் நல்லபடியாக பார்த்துக்குறோம். இதே ராதிகா வீட்டுக்கு போனால் மறுபடியும் அப்பாவுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்காது, அவங்க அப்பாவை கவனிக்கவே மாட்டாங்க தெரியுமா? நீயும் ஏன்னா இப்படி பேசுகிற, அப்பா இங்கேயே இருக்கட்டும், அப்பா எங்கேயும் போக வேண்டாம், அப்பா திரும்பி வந்ததுக்கு அப்புறமா தான் மறுபடியும் நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு இனியா சொல்ல, அதுக்கு உடனே எழிலும், ஆமா இனியா அப்பா சந்தோஷத்தை பற்றி பேசுகிற, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களே, அம்மாவோட சந்தோஷத்தை பற்றி யோசனை யோசனை பண்ணியா? நீ ஒவ்வொரு முறையும் தப்பு செஞ்சுட்டு வந்தப்ப அம்மா உனக்காக துணையாக இருந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் உனக்கு சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க, உனக்காக காலேஜில் வந்து பேசி உனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க அம்மா. ஆனால் அம்மா சந்தோஷமாகவே இல்லை. அப்பா என்னைக்கு இந்த வீட்டிலேருந்து போகிறாங்களோ அன்னைக்கு தான் அம்மா சந்தோஷமாக தன்னுடைய வேலையை பார்க்க முடியும். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க, என் அம்மாவோட மனசை பற்றி புரிஞ்சுக்காமல இருக்கிறீங்க. குடும்பத்துக்காக உழைச்சி என்ன பிரயோஜனம்? பாத்தியாமா அப்பாவோட சந்தோஷம் முக்கியம்னு நினைக்கிறா இனியா, ஆனால் நீ படுற மன வேதனை இவங்களுக்கெல்லாம் தெரியலம்மா. இன்னும் ஏமா இவர்கிட்ட பேசிட்டு இருக்கணும்? இவரெல்லாம் வெளியில போக மாட்டாரு, அதான் ராதிகா வேற இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் இவர் எங்க போகணும்னு நினைப்பார்லம்மா. அதனால சும்மா விடக்கூடாதுமா இவரை. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்ச கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உனக்கு பிடிக்காத இவர் இங்கே இருக்கவே கூடாதுமான்னு சொல்லிட்டு இனியா ஈஸ்வரி செழியன்னு வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் கோபியை அவமானப்படுத்தி பேசுனது மட்டும் இல்லாமல் நல்லா வெளுத்து வாங்கி கோபியை கையை பிடிச்சு கூட்டிகிட்டு வந்த இங்கே எழிலும் கோபியை கேட்டுக்கு வெளியில கொண்டு போய் விட்டுட்டு இனி இந்த வீட்டு பக்கமே வராதிங்க, ராதிகா முக்கியம்னு குடும்பத்தை பற்றி அக்கறையும் பொறுப்பும் இல்லாமல் அப்படியே கிளம்பி போன நீங்கள் இங்கெல்லாம் இருக்க உங்களுக்கு தகுதியும் இல்லை உரிமையும் இல்லை. இனி என் அம்மாவோட வீட்டுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான். இத்தனை நாள் அப்பான்ற மதிப்பும் மரியாதையும் வச்சுருந்தேன், அப்புறம் அந்த மரியாதையும் உங்களுக்கு கிடைக்காது, மதிப்பும் கிடைக்காது, அப்படியே கிளம்பி போங்க, இந்த பக்கமே வராதீங்கன்னு சொல்லி கோபியை அங்கேருந்து அனுப்பிடுறாரு எழில். எழில் இப்படி செஞ்சதால இங்கே இனியா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. ஈஸ்வரி வேண்டாம் எழில், என் பையனை நீ வெளியில அனுப்பாத அப்படின்னு சொல்லும்போது அமைதியா இருங்க பாட்டி, நான் செய்யறது தான் சரி, இத்தனை நாள் அவர் அம்மா வீட்டில் இருந்ததே பெருசு, அம்மா இனி உங்களுக்கு உங்களை பார்த்துக்கிறது தான் சரியா இருக்குமே தவிர்த்து அப்படி அப்பா தான் முக்கியம்னு நினைக்கிற யாரும் இந்த வீட்டில் இருக்காதீங்க, அப்படியே அப்பா கூட கிளம்பி போயிருங்க. இனியா உனக்கும் தான் இதை சொல்கிறேன், என் அம்மா தான் எனக்கு முக்கியம், அவங்க சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். அம்மா நீ எப்பயும் போல சந்தோஷமா இருமா. இனி அந்த கோபி இந்த வீட்டு பக்கம் வந்தாருன்னா நானே அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேம்மா, அப்போ தான் அவருக்கு தெரி அவருக்கு தெரிய வரும் நம்ம செஞ்சது எல்லாமே தப்புன்னு கோபி புரிஞ்சுப்பாரு, அவரும் திருந்துவாருமா. இப்படி நம்மக்கிட்டலாம் அவர் நல்லா பேசுகிறத பார்த்து பாட்டி இனியாலாம் நினச்சிட்டு இருக்காங்க அப்பா திருந்திட்டாருன்னு. கண்டிப்பாக கோபி திருந்த வாய்ப்பே இல்லைம்மா. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான உணவு, இவங்க எல்லாரும் அவரை நல்லா கவனிக்கிறதுனால இங்கேயே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. வீட்டை விட்டு வெளியில் போய் ராதிகாவும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கும் வர முடியாமல் கோபி இருந்தாதாம்மா குடும்பத்தோட அருமை பெருமை என்னன்னு இந்த கோபிக்கு புரிய வரும். இவரெல்லாம் அப்பான்னு சொல்ல எனக்கு தாம்மா அவமானமாக இருக்குன்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் கோபியை நல்லா வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு எப்பயும் போல பாக்கியாவுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கிறாரு எழில். இதை பார்த்து தாங்க முடியாத ஈஸ்வரி ஒரு பக்கம் அழுதாலும் இங்கே இனியாவுக்கு எழில் மேலேயும் பாக்கியா மேலேயும் எப்பயும் போல ரொம்பவே கோவம் வருது. ஆனால் இதை எதையுமே கண்டுக்காம வீட்டில இருந்து கோபி கிளம்பிட்டாரு அப்படின்ற சந்தோஷத்துல இருக்காங்க பாக்கியா.